தாஜ்மகால் முகல் பேரரசர் ஷாஜஹான் தன் மனைவி மும்தாஜுக்காக கட்டிய அன்பின் சின்னம். சீனப் பெரிய சுவர் மலைகளைத் தாண்டி பல மைல்களுக்கு நீளமான மனித சாதனை பாதுகாப்பிற்காக ஆரம்பித்து இன்று உலகின் பெருமையாக நிற்கிறது. இத்தாலிய ரோமானிய கொலோசியம். ரோம் நகரில் கட்டப்பட்ட இந்த பிரம்மாண்ட அரங்கம் வட்ட வடிவ அமைப்பு, உயரமான தூண்கள், சுவர்களில் செதுக்கிய சிற்பங்கள் அந்தகால ரோமின் இன்ஜினியரிங் மற்றும் கலைத்திறனை காட்டுகின்றன. பருநாட்டின் Machu Picchu. இந்த அற்புதமான நகரம் ஆண்டீஸ் மலைகளின் உச்சியில் கட்டப்பட்டுள்ளது. கல்லால் கட்டப்பட்ட பிரம்மாண்ட கட்டிடங்கள், படிக்கட்டு பாதைகள், வரிசையாக அமைந்த காடுகள் இயற்கையுடனும் மனித கைவினையுடனும் ஒரு ஆச்சரிய சேர்க்கையை உருவாக்குகின்றன. சிச்சன் இட்சா மாயா நாகரீகத்தின் அறிவியல், கலை, மனித திறன் அதிசயம். ஜார்டானின் பெட்ரா. ரோஜா நகரம் என்றும் அழைக்கப்படும் பெட்ரா பசுமையில்லாத பாலைவனத்தில் ஒளிரும் அதிசயமாக விளங்குகிறது. பாறைகளின் சிவப்பு, ஆரஞ்சு நிறங்கள் சூரிய ஒளியில் மின்சாரம் போல் மின்னும். பெட்ரா மணல் கல்லில் உருவான மனித கைவினை, வியப்பும் அதிசயமும் சேர்ந்து உருவான நகரம். கிறிஸ்ட் த ரிடீமர் நம்பிக்கை, அன்பு மற்றும் சக்தியின் உலக அதிசயம். விரிவான கைகள் உலகத்தை அணைக்கும் போல் பரப்பப்பட்டு மனித நேயத்தின், சமாதானத்தின் மற்றும் பக்தியின் சின்னமாக நிற்கின்றன.